ஜாதகப்படி தொழில். கிரகங்களால் அமையும் தொழில். 10 இல் கேது தனித்து இருந்தால் நல்ல வேலை கிடைப்பது கடினம். சோம்பலாக இருப்பர். எதிலும் அக்கறை இருக்காது, எதிலும் கவலை இருக்காது. 10 இல் ராகு கேது இருந்து 6, 8, 12 இக்குடையவர் சேர்ந்திருந்தால் ஜாதகம் சரியான உத்தியோகமிருக்காது. 10 இல் சூரியன் குரு நல்ல உத்தியோகத்தை தரும். ஒருவரது ஜீவனஸ்தானமாகிய 10 மிடத்தில் சூரியன் சம்பந்தப்பட்டால் அரசு உத்தியோகம் அரசியல் வருமானம் ஏற்படும். நகை தொழில், தோல் உற்பத்தி, தோல் பதனிடுவது, தோல் பொருள் உற்பத்தி, விற்பனை, வைத்தியம், எலக்ட்ரிகல் பொருள்கள் உற்பத்தி மற்றும் விற்பனை, மின்துறையில் பணிபுரிதல் அல்லது மின்துறை சார்ந்த பணிகளை கான்ட்ராக்ட் எடுப்பது போன்ற வழிகளில் வருமானம் வரும். பத்தாமிடத்தில் சந்திரன் சம்பந்தப்பட்டால் நீர் வசதியுடன் கூடிய விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த துறைகளில் ஈடுபடுதல் மூலமும், குளிர்பானங்கள் தயாரிப்பு, ஐஸ்கிரீம், மினரல் வாடர் உற்பத்தி மற்றும் விற்பனை, ஏ.சி. மெஷின் தயாரிப்பு, விற்பனை, மெக்கானிக், எந்த பொருளையும் விற்கும் டீலர்ஷிப், கப்பல் கட்டுவது, கப்பல் கட்டும் துறை சார்ந்த பணிகள், மாலுமியாகி கப்பலை இயக்குவது முதலியன. சுக்கிரன் 2 இல் இருந்தால் கவிஞன், எழுத்தாளர் இவர்களது பேச்சு ரொம்ப இனிமையா இருக்கும். ஆனால் இத்துடன் சனி, செவ்வாய் சம்பந்தப்படாது இருக்க வேண்டும். சுக்கிரன் 4 இல் இருந்தால் இசைத்துறையில் ஈடுபடுவர். சனி 11 இல் இருப்பது சிற்பம், சித்திரம் போன்ற தொழில் சினிமாவில் ஆர்ட் டைரக்டர். சனி, சுக்கிரன் 10 ல இருப்பது கலைத்துறை. புதன், சுக்கிரன் 10 இல் சினிமா, அழகு சாதனம், ஆடம்பர பொருள் விற்பனை. சந்திரன், குரு 7 இல் இருப்பது ஆன்மீகம், பாட்டு எழுதுவது, கவிஞன். சந்திரனுக்கு 10 இல் புதன் இருப்பது ஒரு தொழில் திறமையாக செய்து சம்பாதிப்பார். இரண்டாம் அதிபதி பலம் பெற்று கேந்திர கோணம் பெற்று குருவின் சம்பந்தம் பெற்றால் மக்களை கவரும் நல்ல பேச்சாற்றல் இருக்கும். புதன் இருந்தா வக்கீல் மாதிரி பேசுவார். குரு இருந்தா அருமையா புத்திமதி சொல்வார். சனி இருந்தா கண்டபடி பேசுவார். செவ்வாய் இருந்தா மத்தவங்களை அதிகாரம் பண்ணும் பேச்சு இருக்கும். சந்திரன் 10 இல் இருந்தா நல்ல மருத்துவர். நீர் வசதியுடனான விவசாயம். சுக்கிரன், குரு, செவ்வாய் இவர்களில் ஒருவர் இரண்டாம் பாவகத்தில் இருந்தால் சுக்கிரன் தனுசு, மீனம், ரிஷபம், துலாத்தில் 2, 11, 10ஆம் பாவகத்தில் இருந்தால் ஃபைனான்ஸ் செய்யலாம். ரியல் எஸ்டேட் செய்ய பலம் பெற்ற செவ்வாய் புள்ளி 2, 11 இல் நில ராசியில் இருக்க வேண்டும். வழக்கறிஞர், குரு, புதன் இணைந்து 2, 10, 11 இல் இருக்க. எழுத்தாளர், புதன் அல்லது குருவிற்கு 1, 5, 9 அதிபதிகள் சம்பந்தமடைந்திருக்க.
இன்ஜினியர் செவ்வாய் 10 இல் சம்பந்தப்பட. சிறந்த மேனேஜர் 8, 10ஆம் அதிபதிகள் சம்பந்தமடைந்திருந்தால். ரியல் எஸ்டேட் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்க செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். அத்துடன் 4 மிடமும் 10 மிடமும் செவ்வாயுடன் பொருந்தி வர வேண்டும். அப்படி இருந்தால் ரியல் எஸ்டேட் வியாபாரத்தில் நல்ல லாபம் சம்பாதிக்க முடியும். ஜாதகத்தில் குறைபாடு இருக்கமானால். பவளம் செவ்வாய் கோமேதகம் ராகு அணியலாம். ராகுவைப் போல கொடுப்பவனும் இல்லை. கேதுவைப் போல் கெடுப்பவனும் இல்லை. தந்திரம் முரட்டுத்தனம் குறுக்குவழி அனைத்து சட்ட ஓட்டைகளும் அறிந்தவர் ராகு பகவான். பல மிகப்பெரிய அரசியல் ஊழல்களுக்கு காரணமாக இருப்பதும். இந்த ராகுவே காரணம். 6 மிடம் நோய். 8 மிடம் அவமானம். 12 மிடம் துக்கம் துயரம். ஒருவருக்கு லக்னாபதி 6, 8, 12 இல் இருந்தால் அவர் சொகுசாக உட்கார்ந்து வேலை பார்க்க முடியாது.